பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவர்க்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி. விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி 44, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும்பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது ஏற்கனவே சூரிய தியானம் பற்றி 43 வரை உரையாடி இருக்கின்றேன். அதாவது நாம் பேசும் ஒவ்வொரு சொல்லும் செயலும் இறைவனுடைய கண்காணிப்பில் தான் இருக்கின்றோம். ஆகவே உண்மை வழியில் பயணம் செய்ய பல தடைகள் பல சோதனைகள் இருந்தாலும் அதை இடைவிடாமல் முயற்சி செய்து இறை சிந்தனையோடு செயல்பட்டால் மட்டுமே நம்மளுடைய இலக்கை அடைய முடியும் என்பதுதான் உண்மை. இந்த சூரிய தியானம் பற்றி என்னுடைய அனுபவ ரீதியாக ஒரு சில விஷயங்கள் நான் வெளியிட இருக்கின்றேன். அதாவது பாகை மானி அப்படின்னு ஒன்று நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 180 டிகிரி, அதில் வந்து 4 45 கூட்டினோன்னா 180 வருது. அப்போ ஒரு நாளைக்கு 4 வேளை தியானம். அந்த 4 வேளை தியானம் வந்து முறையாக பண்ணணும் அப்படின்னா 45 45 45 இன்னொரு 45 4 முறை நம்ம வந்து நேரத்தை பிரித்து பண்ணணும் அப்படின்னா 180 நிமிடங்கள். அதில் வந்து நாம் தேவையில்லாமல் அந்த இறை வாழ்க்கையில் இருக்கும்போது நம்ம உடல் வந்து 180 மணி நேரங்கள் வந்து சூடாகவும் தியானம் செய்யும்போது சூடாகவும் 180 நிமிடங்கள் வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கும். அதாவது முழு பாகைமணி எடுத்துக்கொண்டால் ஒரு பாதி தான் வந்து 180 நாட்கள், மீதமுள்ள 180 நாட்கள் குளிர்ந்த தன்மை. இதை தான் வந்து வளர்பிறை வந்து சூடானதும் தேய்பிறை வந்து குளிர்ச்சியானதும் என்று பிரித்து வகுத்து முன்னோர்கள் கொடுத்திருப்பார்கள். ஆகவே தேய்பிறை என்பது அமாவாசையில் போய் முடியும். இப்போ ஒரு வருடத்திற்கு 360 நாட்கள், அதாவது 5 நாட்கள் முன்ன பின்ன இருக்கும். அது சமநிலையில் வரும்போது, அப்ப நமக்கு சமநிலையில் வருவது வந்து 5 நாட்கள் மட்டும்தான். ஆனால் இந்த வளர்பிறையில் நாம் என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொண்டோமோ அந்த 380 நாட்கள் எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கோ அதற்கு தகுந்தாற்போல் தியான பயிற்சி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து இறுதி நிலையில் தான் 45 நிமிடம் ஒரு நாளைக்கு ஒரு முறை, 2 முறை, 3 முறை, 4 முறை என்று அமர முடியும். ஆகவே இவ்வளோ வேலைகள் செய்ய வேண்டி இருக்குது. ஆகவே சின்னதாக ஒரு செயலை நினைத்து கொண்டு நாம வந்து முழுசா வெற்றி அடைஞ்சிட்டோம்னு நம்ம வந்து செயல்பட முடியாது. அது மட்டுமல்ல, 180, 180, 360, அந்த 360 அதுல வந்து வளர்பிறை என்பது 15வது நாட்கள் வந்து நமக்கு ஒரு நாள் பௌர்ணமி ஒன்று கிடைக்கும், முழு நிலவு. அது வந்து முழுமையான சுத்த உஷ்ணத்தை நம்ம உடம்புக்கு கொடுக்கின்ற நாட்களாகும். அதை தான் சொன்னார்கள். அப்போ வளர்பிறையில் நல்ல உணவு முறைகளை, சூடுத்தன்மை உள்ள உணவு முறைகளை உணவாக எடுத்துக்கொண்டே ஆரோக்கியமாக இருந்தால் நமக்கு சுத்த உஷ்ணம் இந்த பௌர்ணமியில் கொஞ்சம் கிடைக்கும். எந்த செயலையும் புற வாழ்க்கையில் இருந்து கொண்டே உணவு தேவையான சத்தான ஆகாரங்களை எதையுமே சாப்பிடாமல் இருந்து நான் பௌர்ணமியில் போய் நான் தியானம் செய்கிறேன் என்றால் உடல் நோய்வாய்ப்பட்டுவிடும். ஆகவே அப்படியெல்லாம் சும்மா உட்கார்ந்துட்டு எந்த முயற்சியும் பண்ணாமல் உடலுக்கு தேவையான பணிகளை செய்யாமல் வந்து பௌர்ணமியை வந்து கொண்டாடுறங்கிறதெல்லாம் வந்து தவறான விஷயம். அதே போல் இப்போ தேய்பிறை என்பது குளிர்ந்த நிலையில் நம்ம உடல் இருக்கும். அப்ப அதை மிதமான உணவு முறைகளை எடுத்துக்கொண்டு பழக வேண்டும். அதிகமாக சூடானாலும் பிரச்சனை, அதிக குளிர்ச்சியானாலும் நம்ம உடலுக்கு நோய் ஏற்படும். அதனாலவே அமாவாசை தினங்களில் வந்து நமக்கு வந்து உடல் குளிர்ந்த நிலையில் போகும்போது உடல் நோய்வாய்ப்பட்டாக்கா மருத்துவ முறைகள்லாம் வேலை செய்ய தாமதமாகிவிடும். உடலுக்கே வந்து ஆபத்து வரக்கூடியது, உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய நாட்கள் ஆகும். ஆகவே இந்த வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்டு சொன்னதுதான். ஆகவே உணவு முறைகளை ஒழுங்கு செய்யாமல் தியான பயிற்சி, நடைப்பயிற்சி இதெல்லாம் செய்வது சரியான முழுமையான கல்வி அறிவு இல்லை, பெறவில்லை இந்த உடல் அப்படி என்பதுதான் நான் சொல்ல முடியும். நான் உடலை பற்றி மட்டும்தான் சொல்லுகிறேனே ஒழிய யாரையும் குறிப்பிட்டோ மற்ற விஷயங்களை குறிப்பிட்டோ சொல்லவில்லை என்பது அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.